Hi everyone, welcome back to Banu Samees Kitchen. நாம் இன்னைக்கு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு சாப்பாட்டுக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே ஒரு 6லேருந்து 7 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தா நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா சேர்த்துருக்கீங்க. காரம் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா உள்ளே இருக்கிற விதைகளை நீக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாவை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக தாங்க அரைக்கணும். நல்லா மையெல்லாம் அரைச்சிடாதீங்க, ஒன்றும் ரெண்டுமா இருக்கணும். அடுத்து நாம் இதில் ஒரு கொட்டை அளவுக்கு புளியை 10 நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். புளியை ஊற வச்ச புளியை யூஸ் பண்ணுங்கள், டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணாதீங்க. இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு 20லேருந்து 30 அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இதையும் நம்ம கொர கொரப்பாக தாங்க அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். மைய அரைக்காதீங்க, தண்ணியும் சேர்க்காதீங்க. ஒன்றும் ரெண்டுமா அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சட்னி நமக்கு ரெடி ஆயாச்சு. இதில் நம்ம இப்போது என்ன ஐட்டம் முக்கியமாக சேர்க்கணும் அப்படின்னா, இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஷியோராக நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும், வேறு எந்த எண்ணெயும் சேர்க்காதீங்க. அந்த நல்லெண்ணெய் சேர்த்து இந்த சட்னியை சாப்பிடும் போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது தோசைக்கு சாதத்தில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.